இந்த லைட் போடலாம்ல, இதை போடுங்க சார். என்னடா இவ்வளவு கருப்பா இருக்கேன்னு இப்பதான் தெரியுது. போடுங்க. ஆஹ் இப்ப இவ்வளவு பிரைட்டா இருக்கு பாத்தீங்களா? அந்த லைட் போடுங்க, போக்கஸ் லைட் போடுங்க. என்னடா அது இவ்வளவு கலரா வெள்ளையா கருப்பா வேற இருக்கேனே அப்படின்னு தெரியுது. இப்ப வெளிச்சம் போட்டோம் பார்த்து மெதுவா. ஆ போடுங்க போடுங்க சார், லைட்டை போடுங்க. ஆ இப்ப எப்படி இருக்கேன் நானு? என்ன அந்த பக்கம் இல்லை. ஆ இப்பதான் லைட், இப்பதான் ஹாலிவுட் சார் அர்னால்டு மாதிரி இருக்கேனா? முத பாருங்க வடிவேல் என்னாச்சு பார்த்து தேவை கை வைக்காதீங்க, இறங்குங்க. தெரிஞ்சா போடுங்க, இல்லைன்னா இறங்கிக்கங்க. ம் இந்த தாய் டெக்ஸ்டைல் நடத்திய இந்த கோலப்போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தாய் டெக்ஸ்டைல் உரிமையாளர் நிர்வாகத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அனைத்து ஊர்களிலும் வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் மிக்க நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி நேரலையாக எங்களுடைய ரஞ்சித் குடும்பமான ரஞ்சித் வர்ணம் ராகமலை கிருஷ்ணா டிவியில் நீங்க எல்லா நிகழ்ச்சியும் பார்த்து ரசிங்க, கேளுங்க. இந்த நேரலை வர்ணம் டிவி, கிருஷ்ணா டிவி நேரலை ரஞ்சித் யூடியூப்ல நீங்க போன் வச்சிருந்தீங்கன்னா யூடியூப்ல போயிட்டு ரஞ்சித் யூடியூப்ல பார்க்கலாம். இப்ப நான் பேசுறது நீங்க கேட்டுட்டே இருக்கலாம், டிவியில போன்ல பார்க்கலாம். இந்த மாதிரி நிகழ்ச்சி உங்க நிகழ்ச்சிகள் எதிராக இருந்தாலும், உங்க கல்யாண வீடு, மகனுக்கு கல்யாணம், மகனுக்கு கல்யாணம், உங்க வீட்டு திருவிழா எது சொன்னாலும் உங்க எடுப்போம். ஆமா, காசு வாங்கிடுவோம், அது ஒரு. அதனால அதனால நீங்க கூப்பிடுங்க. சொன்ன உடனே ஆட்டோல, ஜீப்ல, கார்ல, வேன்ல வந்துருவோம். அவ்வளவு பெரிய டீமா வச்சிருக்கோம். இறங்கி வேலை பார்த்துருவோம், சூப்பரா ஒளிபரப்பு செய்து கொடுத்துருவோம். அதனால இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நீங்க ரஞ்சித் டிவி பார்க்கலாம். எங்க ரஞ்சித் டிவியோட பெருமை என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப் சைஸ் உண்டு. இப்ப லீவு நேரங்கள்ல குழந்தை பா பிடித்த பாடல்கள் எட்டரை மணிக்கு காலைல கேட்கலாம். வாட்ஸ்அப்ல நீங்க போன்ல உங்க பேரு, உங்க ஊரு, பிடிச்ச பாட்டு போட்டா பாட்டு போட்டுருவாங்க. வாட்ஸ்அப் சைஸ் உண்டு. அந்த வாட்ஸ்அப் நம்பர் மேல வரும். தொண்ணூத்தி அதாவது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு முன்னூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பத்தஞ்சு நூறு அப்படி வரும். அந்த நம்பரை போட்டீங்கன்னா வாட்ஸ்அப் சைஸ் கேட்கலாம். சார் காலையில எப்படி சார் கேட்கறது, சாயங்காலம் கேட்கலாம் உண்டு. சாயங்காலம் நாலு மணி டு ஆறு வர்ணம் கிருஷ்ணா டிவியில உங்க பிடிச்ச பாட்டை நீங்க போன் பண்ணி, போன் பண்ணக்கூடாது, மெசேஜ் போட்டீங்கன்னா வந்துடும். சில பேர் சார் பாட்டு தான் கேட்கலாம், ஒரு படம் பிடிச்ச படம்னா இன்னொரு நம்பர் வரும், தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி எட்டு முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நூறு, அந்த நம்பர் தான். அந்த நம்பருக்கு போன் பண்ண உடனே ஒரு ஹாலிவுட் ஸ்டார், பெரிய ஸ்டார் ஒரு எடுப்பார். ஆமா, அது நான் தான் நான் தான் எடுப்பேன். அதுல நீங்க சார் ஒரு நல்ல பழைய படம் நல்ல படமா போடுங்க சார், நான் இந்த ஊர்ல இருந்து பேசுறேன் சொன்னா படம் போட்டு விட்டுருவோம். உங்கள் தேவைகளே எங்கள் தேவை. ஆமா, அதனால என்ன படம் இந்த மாதிரி படம் போடணும் சார், ஞாயிற்றுக்கிழமை ஹாலிவுட் படம் போடணும் சொல்லுங்க, போடலாம். என்ன படம் பிடிச்சி பழைய படம்னு சில கேட்பாங்க. வர்ணம் பழைய எம்ஜிஆர், சிவாஜி, முத்துராமன் படம்னு கேட்பாங்க. பிரிண்ட் நல்லா இருந்தாலும் நாங்கள் போட்டு விட்டுருவோம். அதனால போன் பண்ணி எதனாலும் தகவல் சொல்லலாம், அதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி தாய் டெக்ஸ்டைல் மிக சிறப்பான முறையில நடத்திட்டு இருக்காங்க, நடத்திட்டு இருக்கோம்.
சிறப்பான தள்ளுபடியும் பொங்கல் பரிசா கொடுக்குறாங்க. அதையும் நீங்க எல்லாரும் வாங்குங்க. மறக்காம நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. உலகத்துல ஊர்ல எவ்வளவோ கடைகள் இருக்கலாம். அதுல சிற மிக சிறந்தது உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. பல கடை ஏறி இறங்கியிருப்பீங்க. மறுபடியும் வாங்க. நிறை இருந்தால் பிறரிட சொல்லுங்கள், குறை இருந்தால் இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க நிர்வகித்து பண்ணிடுவாங்க. சிறப்பான முறையில தைப்பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. இப்பவே நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். வருகிற பதினாலாம் பதினஞ்சாம் தேதி தைப்பொங்கல் நிகழ்ச்சி. அனைவருக்கும் எங்களுடைய advance wish you happy Pongal கொண்டாடுகிறோம். இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கேன், யாராவது ஒரு ஆள் கை தட்டலாம்ல? அந்த கைதட்டிய நாலாயிரம் பேருக்கு நன்றி. ஆமா, வேற என்ன செய்யுது? அப்படியா சொல்லி பெருமை மாவடிச்சுக்க வேண்டியதுதான். எங்க நாங்க தேத்த வேண்டியிருக்கு. நான் உங்களை தேத்தும் போது எங்களை தேத்த யாரும் கிடையாது. எல்லாரும் டீ குடிச்சீங்க, தண்ணி குடிச்சீங்க. இவ்வளவு நேரம் வாழ்வாங்க கத்துனாரு. எனக்கு யாராவது டீயோ தண்ணியோ வாங்கி கொடுத்தாங்களா? அவனுக்கு தேவை, அவன் குடிச்சிருப்பாயா. நீ வாரு பேசு பேசுமா, அவனே பேசு, நாங்க கேட்டுட்டே இருப்போம். இந்த உலகம் இப்படித்தான் இருக்கு. அதனால கொஞ்சம் மாறும், மாற்றணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால அப்பவே சொல்லிட்டேன் நான், எப்பயுமே வந்து உழைப்பவரே உயர்ந்த உயர்வு. பெரியவங்க அதான் சொல்லியிருக்காங்க, கஷ்டப்பட்டு உழைங்க, நல்லா சம்பாதிங்க, இருக்கிற பொழுத சம்பாரிச்சு ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க, சேர்த்து வைங்க, தப்பு இல்லை. நாளைக்கு நாளைக்குன்னு நினைக்காதீங்க. அது அன்னைக்கு பொழுது அன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நல்ல சேலை கிடைச்சா கொடுத்துங்க, நாளை பொழுதுன்றது அந்த காலம். இப்ப எந்நேரம் எவருக்கு எப்ப நோய் வரும்னு தெரிய மாட்டேங்குது. அதனால எல்லா நோயும் வந்துகிட்டு இருக்கு. ஆனா சீக்கிரம் அறுபத்தஞ்சு வயசுல கிளம்பிடணும். எண்பது எண்பதுல உட்கார்ந்து ஐயா சாமி இருக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவன் சுகரு பிரச்சனை எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அவன் கொடுத்த உயிரை அவன் எடுத்து போட்டு விட்டுறணும். நம்மளா போய் தேடக்கூடாது, நம்மளா தேடக்கூடாது. நம்ம இருக்கிற காலகட்டம் நம்ம குழந்தை வேணும் பெற்றுக்கிட்டோம், அந்த பெத்த கடமைக்கு செஞ்சிடணும். இந்த பேரன் புள்ளைய பார்க்கணும், பேத்தி புள்ளைய பார்க்கணும், அவருக்கு கார் வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் நினைக்க நினைக்காதீங்க. கஷ்டப்பட்டு குழந்தைங்க, ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க, சேமிப்பு வைங்க, போதும். வயசானவங்களுக்கும் சொல்றேன், வடைச்சட்டி வரைக்கும் கொடுப்பாங்க. நான் அந்த காலத்துல என் மாமியார் கொடுத்த வடைச்சட்டி உனக்கு எந்த காலத்துல போதுங்க? இப்ப எவ்வளவு இப்ப டீசெண்டா அப்படியே மாடல் மாடல் வடைச்சட்டி வந்துருச்சு. அன்னைய போட்டு முறு பிடிவாங்க, போட்டு கஷ்டப்பட்டுருவாங்க. இப்ப பாருங்க, பட்டன் தட்டம் வடை நூறு கூட வந்துருது. நீ வாடி இன்னும் அந்த காலம் அம்மி யாரு இப்ப அம்மி வீட்டுல இருக்க வச்சிருக்கா? அம்மி அரைச்சா கைக்கு நல்லது காலுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்ப மிக்சி வந்துருச்சு, காலகட்டம் மாறிடுச்சு.
தம்பி பாட்டு எதையாவது போட சொல்லுங்க தம்பி.
அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியது. உடல்நிலை போயிடுச்சு, உணவு மருந்தா இருந்தது, மருந்து விஷம், உணவு மாறி விஷமா மாறி போச்சு. அதனால காலத்துக்கு அப்புறம் நம்மளும் முதல் காட்டன் சேலை தான் கொடுத்துறோம். இப்ப ஃபேன்சி சாரிங்க லேட்டஸ்டா முதல் முக்கால் போட்டுனாங்க, இப்ப பாதி இன்னும் எங்கேயும் போதா தெரியல.
காதுல விழுகுதுல்ல.
நாகரிகம் எப்படி எப்படி வளர்ந்துட்டு இருக்கு. அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது நம்ம தான் காரணம் அதுக்கு. அதனால காலத்துக்கேற்ப மாறி ஹாப்பியா போவோம். இந்த மாதிரிலாம் உட்கார்ந்து லைவ் நிகழ்ச்சி இங்கே கேள்விப்பட்டிருப்போமா?
அவருக்கே என்ன பேசணும்னு தெரியாம குழம்பிட்டு இருக்காரு.
லைவ் நிகழ்ச்சி பார்த்துட்டு இன்னும் எப்படி எப்படியோ போகுது. இங்க உட்காந்துருக்கு, அங்க பாரியில போக பார்த்துட்டு இருக்கான்.
என் பேச்சை கேட்டு சிங்கப்பூர்ல வரும் போன் பண்ணிட்டு அங்கிருந்து வரும்போது சூப்பர் நல்லா இருக்கு தாய் டெக்ஸ்டைலா எந்த ராயபுரத்துல வந்துருக்காங்க நம்மள. ஆமா பாத்துட்டு இருக்கோம். கோல போட்டி அமெரிக்காக்காரன் பாத்துட்டு இருக்கான். அப்படிலாம் வருது. காலங்கள் மாறிடுச்சு. இன்னும் விஞ்ஞானம் மாற்றம் அதிகமா இருக்கும். ஆனா விஞ்ஞானம் மாறினாலும் எது மாறினாலும் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுதோம், அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுதோம், மாமியார மாமியார் தான் கூப்பிடுதோம். என்ன அதனால அது மாற போறது இல்லை, உறவு முறைகள் மாற போறதில்லை. நம்மளுடைய தமிழர் பண்பாடு இது ஒரு கலை. கலையை நம்ம விருத்திப்படுத்துறோம். கோல போட்டி நம்ம முன்னோர்கள் முன்னோர்கள் அதுக்கு முன்ன எங்கிருந்து எப்போ வந்தது நமக்கே தெரியல. மாடல் மாடலா வந்திருக்கு, அவ்வளவுதான். புள்ளி கோலம் சொன்னா பல கோலம் போட்டிருக்காங்க. ரைட்டு, பாத்துக்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். தீர்ப்புக்காக காத்துட்டு இருக்கோம். ஜட்ஜ்மெண்ட் என்ன செய்யலாம் தெரியல. சுத்தி ரெண்டு மூணு சுத்தி எல்லாம் போச்சு உள்ள மண்டையை உடச்சிக்கிட்டாங்களான்னு தெரியல. எங்க நான் தான் ஹெல்மெட் போட்டு நிக்கணும் போல இருக்கு. மவனை நீ சொல்லுவீல பாப்போம். எடுத்த மாதிரி ஒரு பாறாங்கல் அடி அந்த அம்மா வச்சிருக்கு. பாரி சொல்ல மடான் மடா ஐயோ போச்சு. நான் ஒரு பிறகு பார்த்து போய் நினைச்சேன், நீ என்ன சொன்ன? புள்ளி கோலம்னா படம். இப்ப யாரோ பக்கத்துல ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய ஒரு பைப்பை இவனை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. மவனை சுற்றுற ஒண்ணு பாரு அப்படின்னு. வாங்க, கோல போட்டிக்கு தீர்மானம் பண்றதுக்கே இந்த பாடு இருக்கு. நீ அதுதான் யோசிக்கணும். சாதாரண கோல போட்டிக்கு தீர்மானம் தீர்ப்பு சொல்றதுக்கே இவ்வளவு பிரச்சனை வருது. அவன் இருபத்தஞ்சு கோலை, முப்பது கோலை, ஐம்பது கோலை கஞ்சா கடத்துறது பணம் கடத்துறதுன்னு இருக்காங்க. அவங்களும் எப்ப அவங்களாம் என்ன பண்ணுவாங்க பாத்துங்க. எப்படி தீர்ப்பு சொல்றது? ஐயா நீ கடத்துறது தப்புன்னு சொன்னா இவனை தூக்கி போடுவாங்க. ஐயா நீ என்கிட்ட எடுத்தா இவன் தூக்கி போடுவாங்க. எவ்வளவு மண்ண மூளை காய்ச்சல் இருக்குது புரிஞ்சுக்கோங்க. நமக்கே இந்த பிரச்சனை இருக்குன்னா மேல உள்ளவங்க என்ன பாடுபடுவாங்கன்றதை பாத்துக்கணும். சரி பார்ப்போம். நடுவர் தீர்ப்பு இறுதியான தீர்ப்பு. இறைவா யானை வண்டிதான் மழை வந்துருமா என்ன சொல்றீங்க? கொஞ்சம் நமக்காக வெயிட்டிங் இருக்கு. பரிசு வாங்கணும்னு கேட்டுக்குங்க. மழை பிச்சுக்கின்னு வரப்போகுது ஜூட்டு. ஆனா தைப்பொங்கல் வரைக்கும் இந்த கோலம் இருக்கும். அவனை பாருங்க, தை பொங்கல் வரைக்கும் இந்த போட்ட கோலங்கள் அப்படியே இருக்கும். முத்தது ஆமா எல்லாம் பாத்துருவோம் என்ன நடக்குன்னு பார்த்துடலாம். அதுக்காக தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். வரட்டும்.
இன்னொரு டீ கொண்டு வா தம்பி.
நீ வாட்டு சொல்லிட்ட சொல்லி நைட்டு ஏதாவது சாதம் டிஃபன் கிஃபன் சொல்லி நாங்கள் உட்காந்துருப்போம். டைம் ஆயிடுச்சுல, போய் இட்லி சுடணும், தோசை சுடணும், எல்லாருக்கும் இருக்குல்ல. இருங்க இருங்க. நாங்க சாப்பிட்ட மத்தியானம் சாப்பிட்டதை வயிறு கலக்கி உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க.
ஜனநாயகன்
என்னடா சொல்றது இந்த மக்களை? எப்படி எப்படி எல்லா கோலமும் நல்லா இருக்கு.
மைக் செட்டுக்காரர் ஜனநாயகன் பாட்டு போட சொல்லு.
யாரென்று சொல்வது? சிவபெருமானையும் பார்வதியும் வர சொல்லி யானை பழம் மாதிரி தான் இப்ப தீர்ப்பு நாரதர் தான் சொல்லணும் போல. பார்ப்போம். நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், முதல் பரிசு அப்படின்னு கை கையை மட்டும் நீட்டிட்டே வச்சுக்கோங்க. இந்த பக்கம் இந்த கையை நீட்டிச்சு ஒரே இந்த கோலம் பக்கத்துல உங்களுக்கு கோலத்தை பத்தி என்ன தெரியும்? பேருடைய ஆள் ரெடியா இருக்கு. வாங்க, என்ன நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன ஒண்ணு இல்லை, இப்ப வெயிட்டிங்ல கம்மிங் வந்துருச்சு. இப்ப என்ன விஜய் சொல்லிட்டாரு, நோ வெயிட்டிங் கம்மிங். மகேஷ் கம்மிங் வந்துருச்சுல, வெயிட்டிங் நோ கம்மிங். பார்ப்போம், ஜனநாயகனா பராசக்தியா இல்ல பஞ்சு மிட்டாயா பார்ப்போம். படங்கள் எப்படி சக்சஸ் ஆகுதுன்னு. எந்த படம் வந்தாலும் பார்க்க போறோம், அதுலதான் உறுதி. கொடுக்க போறது ஒரு பாத்திரம், கொடுத்து தொலைகளை ஏழா வெயிட்டிங், ஐயோ ஐயோ அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. உங்க மைண்டோட கேட்ச் பண்ணிட்டேன். என்ன சொல்றது, கை தட்டுற ஒரு பக்கம், அந்த பண்டு பாத்திரத்தை பெருசு சிறுசுன்னு ஒண்ணு இருக்கு, அதை நாங்க மாத்தி மாத்தி கொடுத்தக்கூடாது. அதுக்காக இந்த பாடு. பெரிய அண்டா இருக்கு, பித்தளை பாத்திரம் இருக்கு, சில்வர் பாத்திரம் இருக்கு, சின்ன குத்தண்டா இருக்கு, இவ்வளவு விஷயம் இருக்குல்ல. அதுக்காக எல்லாரும் ஒரு ரூபா கொடுக்க முடியாதுல்ல. அஞ்சா பிரைஸுக்கு அஞ்சா பிரைஸ் பரிசு, நாலாவது பிரைஸுக்கு நாலாவது பிரைஸ், தேர்டு செகண்ட் ஃபர்ஸ்டுக்கு நம்பர் ஒன்னா கொடுக்கணும்ல. இந்த அம்மா காத்துக்கிட்டு இருக்கு, ஃபர்ஸ்ட் பிரைஸ் நான் தட்டிட்டு அண்டா தூக்கிட்டு போறேன்னு காத்துக்கிட்டு இருக்கு. ஆட்டோ கார் வேற வெயிட்டிங்ல இருக்கு, இன்னைக்கு தூக்கிட்டு போக முடியாது, கார்ல தூக்கி கூட்டு போகணும் வெயிட்டிங். பாப்போம், எல்லாம் இறைவன் செயல், எல்லாம் நடக்கட்டும்.
அண்ணா ஒரு பாட்டை போட்டுருங்க.
பாட்டை போட்டுடணுமா? இல்ல இல்ல பேசிட்டு இருக்கோம். பாட்டு போட்டு அவங்கள தூங்கிட்டாங்கன்னா நானா மொக்க பிள்ளை போட்டாலும் எனக்கே மொக்க பிள்ளை போட்டு பேசிட்டா இல்லையா, பாட்டு போட்டு தூக்கம் வந்துரு. எல்லா பரிசும் எனக்கே கிடைக்கிற மாதிரி அருள் புரிய மாட்டியா தாய் டெக்ஸ்டைல் ஓனர் ஐயா ஐயா எங்க இருக்கு? எனக்கே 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 எனக்கா எப்படி என்ன பாத்திரத்தை வச்சு உருண்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ வரட்டும் வரட்டும். ஒரு பொருள் தரமா இருந்தா அவங்க எந்த சந்தில இருந்தாலும் சரி, எந்த பொந்துக்குள்ள இருந்தாலும் சரி, அங்க போய் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. உண்மைதானே? உண்மையா இல்லையா? தரம் பொருள் தரம் இருந்தா எங்க வேணாலும் போய் சரக்கு வாங்குவாங்க. அதே மாதிரி ஒரு கோலம் நல்லா இருந்தா எந்த சந்துக்குள்ள இருந்தாலும் சரி, எந்த தெரு முனையில இருந்தாலும் சரி, கடைசியா இருந்தாலும் சரி, பரிசு கொடுத்துருவாங்க. தரமா தான் இருக்கணும். அதுக்காக முன்னால உட்காந்துட்டோம் நம்ம அப்படி போட்டோம் அப்படிலாம் இல்லை. எங்க தரம் இருக்கோ அங்க நம்ம பரிசு வாங்க காத்திருக்கோம். வந்துட்டீங்களா சார்? இதோ வந்து விட்டார்கள் நடுவர்கள். அந்த காலத்துல எங்க சின்ன பிள்ளை காலத்துல இந்த படம் கட்டி, அதாவது திரை கட்டி படம் போடுவாங்க. பன்னெண்டு மணி சொல்லுவாங்க, பெட்டி வந்துருச்சு பெட்டி வந்துருச்சு. ஒரு மணி சொல்லுவாங்க, வந்து வந்துகிட்டு இருக்கு. அப்பா படம் அந்த மாதிரி ஆயிப்போச்சு. காத்துக்கிட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க, வந்துட்டாங்க. ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. வந்துட்டாங்க, முடிச்சாச்சா சார்? வாங்க சார். ஆ முடிச்சாங்க, வந்துட்டார்கள். வந்து விட்டா ஜோர கை தட்டுங்க, கை தட்டலாம், கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்தாச்சு. இல்ல இல்ல வெளியே வெளியே ஹலோ, அவர் வர சொல்லுங்க, வேணாம். ஆடியன்ஸ் அப்படியே எல்லாரும் வெளியே பாக்குற மாதிரி இருக்கணும். ஆ வாங்க, ரைட், சொல்லிடலாமா? கை தட்டி போப்பா. நான் கொஞ்சம் உற்சாகமா இருக்கணும், கை தட்டலாம். ஏன்னா கொஞ்சம் கேரா இருக்கு. சொல்லிடலாம். போட்டோ அது லைவ்ல போயிட்டு இருக்கு, வாங்க. சரி, முதல்ல அஞ்சாவது பரிசு சொல்லிடலாம். அஞ்சாவது பரிசு யாருன்னு பார்த்துடலாமா? டோக்கன் நம்பர் ஐம்பத்தி ஒன்று மாரியம்மாள். ஐம்பத்தி ஒன்று மாரியம்மாள். யாரு? வாங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. வாங்க வாங்க வாங்க, கை தட்டலாம். இந்த ஐந்தாவது பரிசனை நமது வாங்க வாங்க, மேல வாங்க, கொடுங்க. போட்டோ போட்டோ எடுங்க. எடுக்காங்க எடுக்காங்க எடுக்காங்க, லைவ் போயிட்டு இருக்கு. இந்த ஐந்தாவது பரிசை தாய் டெக்ஸ்டைல் உரிமையாளர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாரியம்மாள். ஒரே நிமிஷமா, அப்படியே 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 இறங்கும், இறங்கி வாங்க, சும்மா இறங்கும். உங்க பேர் மட்டும் சொல்லுங்க, உங்க ஊர் சொல்லுங்க, போதும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் மாரியம்
ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்திருக்காங்க, கை தட்டுங்க. ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்திருக்காங்க. உங்க பேரு?
மாரியம்மாள்.
மாரியம்மாள். ஐந்தாவது பரிசு வாங்குவோம் நீங்க நினைச்சு பாத்தீங்களா?
இல்லை.
நினைக்கவே இல்லை. பரிசு பெரிய பரிசா இருக்கு, உங்களை மாதிரி இருக்கு. சந்தோஷம். ஹாப்பி, கை தட்டலாம். பரவாயில்ல, என்னமோ வாழ்வு. அடுத்து நான்காவது பரிசு ஐம்பத்தி ஐந்து நிர்மலா தேவி. ஆ கைதட்டுங்க, கைதட்டுங்க. வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க. இந்த பரிசு சிறப்பான பரிசை தாய் டெக்ஸ்டைல் உரிமையாளர் கைதட்டலாம். இல்ல அந்த கை தட்ட மாட்டீங்களா? உற்சாகப்படுத்துங்க. Okay okay. Nirmala Devi, Mugavur. Okay, உங்க பேர் சொல்லுமா?
Nirmala Devi,
Nirmala Devi, எந்த ஊரு?
Mugavur.
Mugavur. ரொம்ப வெடிப்பா கனமா பேசுறீங்களா? படிச்சுட்டு இருக்கீங்களா?
College second year,
College second year. என்ன படிப்பு?
B Tech A I D S.
Super, கைதட்டுங்க. இன்னும் அவன் மேல் மேலும் நல்ல பரிசு வாங்கணும் அப்படின்னு பண்ணிக்கலாம். சூப்பர், வாங்க. அடுத்து மூன்றாவது பரிசு ஐம்பத்தி ஏழு ஜோதி வாழ வந்தால் புறம். நான் வந்தாலே வாழ முடியா, வாங்க மேடம். மூன்றாவது பரிசு வாங்கிக்கோங்க. எங்களுடைய தாய் பரிசு உரிமையாளர் பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க, கை தட்டுங்க. ஜோதி வாழ வந்தால் புறம்.
வாங்கம்மா வாங்க. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஜோதி.
ஜோதி. வாழ வந்தாலும் பிராமணன் சொல்றாங்களே, எல்லாரும் வாழ வச்சிருக்கீங்களா?
ஆமா, நாங்க வாழ்ந்துட்டு தானே இருக்கோம்.
சூப்பர், கைதட்டுங்க. வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். இந்த மனுஷன் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். சந்தோஷம். இந்த பரிசு கிடைக்கும் நினைச்சு பாத்தீங்களா?
ஆ தெரியல சார், யோகம்தான்.
அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு.
ஆ.
கைதட்டுங்க. Thank you, thank you. வாங்க வாங்க வாங்க. அடுத்ததாக செகண்ட் பிரைஸ் கைதட்டலாம். ஏன்னா செகண்டுங்க கைதட்டணும்ல. செகண்ட் பிரைஸ் சொல்லலாமா? சொல்லிடலாம். இருபத்தி ஆறு ஜெயலட்சுமி ராஜபாளையம். வா, கைதட்டுங்க. ஏன்னா வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும். வாங்க, சேர்ந்து வந்துருங்க, அப்புறம் போட்டு எடுத்துங்க. வாங்க, இவங்க தாங்க சிறந்த தம்பதி நான் சொன்னேன். சூப்பர். வாங்க, பரிசு வாங்குங்க. நில்லுங்க. ராஜபாளையத்திலிருந்து வந்திருக்காங்க. அதாவது செகண்ட் பிரைஸ் வாங்குறாங்க. தாய் டெக்ஸ்டைல் உரிமையாளர் கொடுத்துருக்காங்க. பலத்த கரகோஷமா இருக்கட்டும். ஒரு கணவன் உறுதுணையாக இருந்து மனைவி கோலம் போட்டது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. வாங்க, ஒரு ஒரு நிமிஷம். உங்க பேர் சொல்லுங்க சார். கீழே வாங்க சார். வாங்க மேடம்.
அய்யன் ஐயனார்
ஐயா, உங்க பேர் மேடம்?
ஜெயலட்சுமி சார்.
ஜெயலட்சுமி. எந்த ஊரு?
ராஜபாளையம்.
ராஜபாளையம். நீங்க லவ் மேரேஜா?
கண்டிப்பா.
கண்டிப்பா பார்க்கவே தெரியுது லவ் மேரேஜ். எப்படியோ அவரை நீங்க பாத்துக்கிட்டீங்களா, அவர் உங்களை பாத்துட்டு இருக்காரா?
அவங்க தான் சார் பார்த்தாங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் பின்னாடி வந்து
அப்படி சொல்றீங்க நீங்க பாத்தீங்களா? சூப்பர்.
சென்னையில் ஒர்க் பண்ணாங்க. எங்கள் வீட்டில் வேற மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணவும் அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டாங்க சார்.
உங்களுக்காக எவ்வளவு ஒரு தியாகம்.
சார் இப்போ வரைக்கும் சார்.
சூப்பர். உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மென்மேலும் வரணும். வாழ்த்துக்கள். ஒரே ஒரு விஷயம், விட்டு கொடுத்து போங்க, சகிச்சு போங்க, வாழ்க்கை சக்சஸ். இந்த பரிசு கிடைக்கும் நீங்க நினைச்சு பாத்தீங்களா?
இன்னைக்கு நான் கோலத்துக்கே வரல இந்த சொல்லிட்டா இருந்தேன். ராமேஸ்வரம் போயிருந்தோம் நாங்கள் நேற்று. ரொம்ப பெயின் காலு. இவங்களோட என்கேஜில் தான் நான் அங்கே வந்ததே. கிடைச்சிருச்சு. தேங்க்யூப்பா.
அடுத்த பிறவி நீங்க நீங்க என்ன நினைப்பீங்க? அடுத்த பிறவி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இவங்க எனக்கு அம்மாவா பிறக்கணும் சார்.
என்ன என்ன சொல்றீங்க?
எங்க அம்மாவா பிறக்கணும். என்
அம்மாவா பிறக்கணுவாங்க. அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, அடுத்த பிறவி இருந்தா இவரே எனக்கு கணவனா வரணும்னு நினைப்பாங்க. ஆனா எனக்கு அம்மாவா வரணுங்காங்க. என்ன பாடுபடுறாரு? ஓ, அப்படி சொல்றீங்க. சரி,
சின்ன வயசுல எங்க அம்மா தவறிட்டாங்க. எனக்கு அந்த கிடைக்காத ஆறுதல் ஃபுல்லுமே என் ஹஸ்பண்ட் மூலமா தான் கிடைச்சது.
சூப்பர்.
இதுக்கும் காரணமே என் ஹஸ்பண்ட் தான்.
எனக்காக ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் பண்ணலாம். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஒரு கிஸ் பண்ணணும். நீங்க வரணும். எங்களுடைய பாசங்கள் ஒரு அம்மாவும் புள்ளியும் எங்களுக்கு எங்களுக்காக ஒரு அன்பான ஒரு முத்தங்கள் கொடுங்க, கொடுங்க சார். கை தட்டுங்க சார். ஒரு முத்தம் வச்சு முத்தம் கொடுங்க சார். அம்மா சார் பெற்றவங்க விட்டு வைப்பீங்க. Right, super, very good. சாப்பிடு சாப்பிடு. வாங்க வாங்க வாங்க. Thank you thank you. அருமையா போயிட்டு இருக்கு. கோல போட்டியை விட பரிசு வாங்குற ஒரு நிகழ்ச்சி பாருங்க, எவ்வளவு சிறப்பு பார்த்தீங்களா? சரி, அடுத்து ஃபர்ஸ்ட் எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்க, ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். முடியல, சந்தோஷம், வேற ஒண்ணும் இல்லை. இப்படி ஒரு லைஃப், இப்படி ஒரு லைஃப் யாரு கிடைக்கும்? அவங்கள ஒரு ஆளு என் வீட்டுக்காரரும் இருக்காரு. போகும்போது வேணாம் வேணாம். இன்னைக்கு அங்க பார்த்து லைவ் பார்த்துட்டு இருக்கோம், கொம்பட்டிலே அடிப்பாங்க. பாரு அங்க பாருயா, பாரு இப்படியே வந்து பண்ணிருப்பான்ல அப்படின்னு. வரட்டும், தெரிஞ்சிட்டோம், பார்க்கட்டும், விட்டு கொடுத்து போட்டோம், எல்லாரும் சந்தோஷம். சரி, ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் பிரைஸ் கையில் நான் ஜோரா முப்பத்தி மூன்று அமுதா, முப்பத்தி மூன்று அமுதா, கை தட்டுங்க. வாங்க வாங்க வாங்க, குதிரை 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 வாங்க, ஜக ஜக முடியும் முடியும் முடியும். வருக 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 வாங்க. ஏ அப்பா பெரிய அந்த ஐயோ வாங்க, நீங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க, சேர்ந்த மாதிரி இல்லைங்க, சேர்ந்த மாதிரி இல்லைங்க. சூப்பர், ஆறுமே கை தட்டலாம். First prize, thank you. இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸை தாய் டெக்ஸ் உரிமையாளர் கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து எடுங்க, அப்படி லைவ் பாருங்க. எடுங்க எடுங்க, எடுத்தாச்சா? Thank you sir. வாங்க சார், அண்டா கொண்டு வந்து ஆட்டோ வர சொல்லணுமா? வாங்க வாங்க சார், ப்ளீஸ் வாங்க. இல்ல உங்க வீட்டுக்காரங்க உள்ள வச்சு கூட தூக்கிட்டு போயிடலாம் போல இருக்கு, அவ்வளவு பெரிய அண்டா இருக்கு. சரி, உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
அமுதா.
அமுதா.
நான் கேரளா வியாபாரம் பார்க்கேன்.
என்ன
அண்ணாச்சி கடையில் சரக்கு எடுப்பேன்.
ஓ எவ்வளவு ஒரு பாருங்க, அண்ணாச்சி கடை சரக்கு எடுக்கிறதுக்கே பரிசு அண்டா வந்துருக்கு பாருங்களேன். அது எத்தா இல்ல சார், உள்ள ஒரு அளவு என்னன்னா, ஒரு எண்ணமும் ஒரு செயலும் நம்ம மனசுல சரியா இருந்ததுன்னா அது சக்சஸ் தான். நீங்க அண்ணாச்சி கடையில எத்தனை வருஷமா சரக்கு எடுக்கிறீங்க?
நான் அண்ணாச்சி கடை தொடங்கினதுலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ ஒரு முப்பது முப்பது ரூபா பண்ணிட்டு இருக்கீங்க, சரக்கு வாங்கி இப்பதான் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்ப அவரால் உழைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி சார், ஒரு பர்சனல் விஷயம். இவங்க
மனைவி இல்லை இல்லை இல்லை,
லவ் மேரேஜா வேற வழி இல்லாம அதுவும் பண்ணிட்டாங்களா?
இந்த இந்த பரிசு வாங்குறதுக்கு அவன் அண்ணன் தான் காரணம்.
அதான் அவன் வந்திருக்காரா?
அவங்க லைன் போயிட்டாப்புல. ஆ,
அண்ணன் தான் காரணம். எப்படி லைஃப் போயிட்டு இருக்கு? லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த பர்சனல் நினைச்சு பாத்தீங்களா நீங்க? ஒரு நிமிஷம் ஆகுது நினைச்சு பார்த்தேன் சார். இதனால நீங்க தாய் டெக்ஸ்டைலுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வரி சொல்லுங்க. தாய் டெக்ஸ்டைலுக்கு என்ன சொல்ல வரீங்க?
தாய் டெக்ஸ்டைல் சவுளி எல்லாமே நல்லா தான் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்ம வெளியூர் போய் எடுக்கிறத விட நம்ம கடையில் எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சூப்பர், கை வெட்டுவாங்க, கை வெட்டுங்க. சூப்பர், சரிங்க, thank you. போலாம் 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 வாங்க. மிக சிறப்பானது. அஞ்சு பரிசு சிறப்பாக வாங்கிட்டாங்க, யாரும் வருத்தப்படாதீங்க. மற்ற கோலப்பட்ட எல்லாருக்கும் ஆறுதல் பரிசு உண்டு, ஓகேவா? நாங்க பேர் சொல்ல சொல்ல வந்து பரிசு வாங்கிக்கலாம். நீங்க அந்த டோக்கன் அந்த லிஸ்ட் கொடுத்துருங்க. என்ன அமைதி ஆயிட்டீங்க? ஐயா, நான் பரிசு கிடைக்கணும்னு நினைச்சேன், நீங்க இப்படி அப்படிலாம் நினைக்கக்கூடாது. எல்லாரும் எல்லாரும் வெற்றியாளர்கள் தான். அப்படித்தான் பெருந்தன்மையா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இதை விட சிறப்பா போடுங்க. பரிசு எல்லாருக்கும் உண்டு, வாங்கிக்கலாம். வந்திருந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, அந்த கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. கிஃப்ட் கிஃப்ட் வவுச்சர் அழைச்சிருக்காங்க சார். இந்த அஞ்சு பரிசு வாங்கணும், கொஞ்சம் வாங்க. கிஃப்ட் வவுச்சர் உண்டு உங்களுக்கு, வாங்க. இந்த அஞ்சு பரிசு வாங்கினீங்களா? கொலுசு வாங்க வந்துட்டு வாங்க. கிஃப்ட் வவுச்சர் உண்டு உங்களுக்கு, வாங்கி வாங்கிக்கலாம். வாங்க, கொடுங்க கொடுங்க. என்ன ஒண்ணு எல்லாம் ஒன்னோட கொடுங்க. இல்ல இல்ல கொடுங்க. அஞ்சு பரிசு வாங்கினவங்க வாங்க. வாங்க, ஒன்னோட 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 கொடுங்க முதல்ல. வாங்க, இதாங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வவுச்சர். இது நாலாம் மாசம் வரைக்கும் இருக்கு. நீங்க பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் தள்ளுபடி. நீங்க எவ்வளவு ஜவுளி எடுத்தாலும் போது கொடுத்தாலும் பத்து தள்ளுபடி கொடுப்பாங்க. இது ஆஃபர் கொடுக்காங்க. கையெல்லாம் வாங்க. இது வந்து ஒரு சிறப்பா கொடுக்குறாங்க. ஒரு பத்து பர்சன்ட் ஆஃபர் கிஃப்ட் வவுச்சர் பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகேவா? மறந்துடாதீங்க. வரும்போது குடும்பத்தோட வாங்க, பக்கத்து வீட்டுக்காரையும் கூட்டு வாங்க, வீட்லையும் கூட்டு வாங்க, சொந்தமே கூட்டு வாங்க. பத்து பர்சன்ட் ஆஃபர் மறந்துடாதீங்க. Thank you. அடுத்து நீங்க ஆஃபர் கிஃப்ட் வவுச்சர் மறந்துடாதீங்க. பத்து பர்சன்ட் ஆஃபர் உள்ளது. அண்டா எடுத்து வாங்க. அவங்க வந்து வாங்கிட்டாங்களா? பத்து பர்சன்ட் ஆஃபர் மேடம். உங்க சொந்த பந்தம், உங்க பிள்ளைகள் எல்லாரும் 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 thank you thank you madam, thank you. வாங்க வாங்க. அடுத்து ஒவ்வொரு பேரா சொல்லும் போது ஆறுதல் பரிசு வாங்கிக்கலாம். ரைட், ஒவ்வொரு பேரா சொல்றோம். அதாவது டோக்கன் நம்பர் சொல்லிடலாம். ஒன்னா நம்பர் லட்சுமி, கை தட்டலாம். ஏன் பரிசு வாங்குறதும் கொடுத்துருவோம். கை தட்டுங்க சார். மேடம் லட்சுமி முதல் பேரு லட்சுமி. வாங்க, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஆ கொடுங்க. வாங்க வாங்க, கொடுங்க கொடுங்க. அவங்க வாங்கிங்க. ஒரு கிஃப்ட் வச்சு கொடுங்க. வாங்க, ஒரு கிஃப்ட் வச்சு வைங்க. ஒரு gift. Okay, thank you thank you madam. ரொம்ப நீங்க எந்த ஊர் மேடம்?
Rajapalayam sir.
Rajapalayam. Thank you. உங்க பேரு லட்சுமி.
Lakshmi. ஆ.
வீட்டுக்காரங்க வந்திருக்கீங்களா சார்? வர சொன்னாங்க. ஏன் வர வேண்டியது? வாங்க சார், வாங்க சார். இப்படியே ஒரு சேவை பார்ப்போம் சார். ஒரு நிமிஷம் சார். வாங்க வாங்க வாங்க, சும்மா வாங்க. இந்த வயதிலையும் ஒரு ஆர்வமா நீங்க கோலப்போட்டியில கலந்துகிட்டதுக்கு thank you sir, ரொம்ப நன்றி. அதை விட பெரிய விஷயம் என் வீட்டுக்காரமே நீங்க சேர்த்துக்கீங்க அப்படின்னு நீ கூட்டுறது பெரிய விஷயம் சார். உங்களை பார்த்து நான் கத்துக்கணும் சார். Thank you. வேற வேலை இல்லைங்க. லைவ் லைவ் போயிட்டு இருக்கு, லைவ் போயிட்டு இருக்கு பாருங்க. ஓகே, அப்படி பிடிச்ச மாதிரி சும்மா நின்னுக்கங்க, பிடிச்ச மாதிரி நின்னுக்கங்க. வாங்க, லைவ் போயிட்டு இருக்கு. ஓகே சார், thank you, ரொம்ப நன்றி. Thank you. வாங்க சார், thank you sir. வாங்க சார், வாங்க வாங்க. அடுத்தது அடுத்தது வாங்க, டக்கு வாங்க. முத்து ரோஜா ரெண்டாம் நம்பர். ஓ நீங்க தான் வாங்க, சூப்பர். ஆ கொடுத்துருங்க, எனக்கு கொடுத்துருங்க. கிஃப்ட் கொடுத்தா ஒரு கிஃப்ட் சார். அவங்க போட்டோ எல்லாம் எடுங்க, போட்டோ எடுங்க. கிஃப்ட் வச்சு கொடுத்துருங்க. கிஃப்ட் வச்சு கொடுத்து கொடுத்துருங்க கொடுத்துருங்க. Thank you, ரொம்ப நன்றிமா. லைவ் சிறப்பு. அடுத்தபடியாக மூன்றாவது ராமேஸ்வரி, நான்காவது எஸ் வி வசந்தா, ஐந்தாவது அனிதா. அப்படி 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 வருஷம் நிற்கிறீங்க. வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க. ராமேஸ்வரி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. மூணாம் நம்பர் ராமேஸ்வரி டோக்கன் கொடுத்துருங்க. வா வாங்கியாச்சா? வசந்தா, எஸ் வி வசந்தா அவர்கள் வாங்க வாங்க. நீங்க வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க. நீங்க தான் வாங்கம்மா. வசந்தா வாங்க. டோக்கன் டோக்கன் கொடுத்துருங்க. அனிதா அங்க அந்த டிவி டிவி பாருங்க, டிவி லைவ். ஆமா. அடுத்து அனிதா கலைவாணி, ஆறாம் நம்பர் கலைவாணி. அங்க டிவி பாருங்க, அங்க பாருங்க. டிவி லைவ் லைவ் ஷோ இருக்கு. ஆ பாருங்க, போடுங்க. விஜய பேசியம்மா ஏழாம் நம்பர் அங்க கொடுங்க. கொடுத்து கொடுத்தா கொடுத்தா டக்குனு. அடுத்து முத்துஸ்ரீ எட்டாம் நம்பர்.
ஸ்ரீ சித்ரா பத்தாம் நம்பர் டோக்கன் வாங்கிக்கோங்க. ஆ விஜய் பேசியம்மாள் டோக்கன் அங்க அங்க பாருமா, அங்க பாருமா, டிவி பாருங்க, அங்க டிவி பாருங்க. ஆ right, okay. Token token எங்கம்மா? ஆ எடுத்து வாங்கிட்டு வந்துருங்க. டோக்கன் கொண்டு வந்துடணும். ஆமா, ஸ்ரீ சித்ரா பத்தாம் நம்பர். முத்துஸ்ரீ முத்துஸ்ரீ வாங்கிக்கோங்க. ஆ வாங்கிக்க முத்துஸ்ரீ. ஆ சொல்லு சொல்லி கொடுத்துருங்க சொல்லு. அந்த அவுச்சர் கிஃப்ட் ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினா பத்து பர்சன்ட் தள்ளுபடி. அவுச்சர் வாங்கிட்டு போயிருங்க, எல்லாத்துக்கும் உண்டு. ஸ்ரீ சித்ரா மறக்காம டோக்கன் கொண்டு வாங்க. சரஸ்வதி பன்னெண்டாம் நம்பர் சரஸ்வதி டோக்கன் கொடுத்துருங்க. சரஸ்வதி ரத்னை கனகரத்னம் பதிமூணு வாங்க. அவுச்சர் வாங்கிக்கோங்க, அவுச்சர் வாங்கிக்கோங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினா பத்து பர்சன்ட் தள்ளுபடி. வாங்க வாங்க. கனகரத்னம் வாங்கிட்டீங்களா? அடுத்து பேபி ராணி, பேபி ராணி, மாலதி ஓடியாங்க ஓடியாங்க வாங்க வாங்க வாங்க. அந்த அங்க எடுக்கிறாங்க பாருங்க, லைவ் லைவ் எடுக்கிறாங்க, லைவ் எடுக்கிறாங்க. அங்க தெளிவா எடுங்க லைவ். அடுத்து வாங்க பேபி ராணி, மாலதி, மாலதி, முத்தியா, முத்தியா, அனிதா, அனிதா பத்தொன்பது பத்தொன்பது. ஆ இது எடுங்க எடுங்க எடுத்துங்க. சாந்தி, அனிதா வாங்கிக்கோங்க. அனிதா அந்த வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே வாங்க. சாந்தி, ரேவதி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு டோக்கன் கொடுத்து வாங்க. சாந்தி, ரேவதி. அடுத்து சசிகலா இருபத்தி நாலு சசிகலா, பாலசுவாதி, பாலசுவாதி இருபத்தி ஐந்து வாங்க. பாலசுவாதி கிட்ட வாங்கிக்கோங்க. அடுத்து விஜயகுமாரி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு சொல்லுங்கம்மா. ஆ பதினொன்னு. ஆ இது அவனுக்கு கொடுத்துருங்க. பதினொன்னு பதினொன்று நம்பர் கொடுத்துருங்க. விஜயகுமாரி வாங்கிட்டு இருபத்தி ஏழு. ஓகே தேங்க்ஸ்மா. மகாலட்சுமி மலர்வழி. ஆ okay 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 okay. Mahalakshmi Malarvadi Malarvizhi இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அடுத்து முப்பது கோகிலா பத்து ரூபாய் தள்ளுபடி வாங்க. தாமரை செல்வி காளியம்மாள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. காளியம்மாள் தாமரை செல்வி வாங்க. அடுத்து குலராமணி சங்கரேஸ்வரி குலராமணி முப்பத்தி நாலு, சங்கரேஸ்வரி முப்பத்தி அஞ்சு, அடுத்து தங்கலட்சுமி முப்பத்தி ஆறு. டோக்கன் எடுத்துங்க, டோக்கன் கொடுத்துங்க. முப்பத்தி ஆறு தங்கலட்சுமி, கோகிலாதேவி, கனிஷ்கா.